இந்த பாதுகாப்பும் அகற்றப்பட்டால் அழிந்துவிடும் அதில் முதல் பாதுகாப்பு எம்மை விட்டு சென்று விட்டது இரண்டாவது பாதுகாப்பு மறுமை உரை தொடர்ந்து இருக்கும் யாருக்காவது தெரியுமா நான் கேள்வி புரிஞ்சா இல்லையா இரண்டு பாதுகாப்பு இரண்டும் சென்று விட்டால் உலக மழையும் ஒன்று எம்ஐ விட்டு சென்று விட்டது இன்னொன்று எம் ஓடு இருக்கிற முப்பத்தி மூன்றாவது வசனம் விடை சொல்லுகிறது முகமது ரசூலின் சமூகமே அல்லாவிற்கு நன்றி சொல்லுங்கள் அல்லாஹ் அந்த தூதரை எமக்கு வழிகாட்டுவதற்காக கொடுத்ததற்கு அல்லாஹ் கூறுகிறான் நபியே நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் வரை என்னுடைய வேதனையை நான் இந்த பூமியின் மீது இறக்க மாட்டேன் இந்த பூமிக்கு வேதனையில் இருந்து தடுக்கக்கூடிய முதல் தடுப்பு முகம் நீங்கள் இருக்கும் வரை அவர்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் இரண்டாவது வமா கான் அல்லாஹுமும் அவி பகும் வகும் வெஸ்ஸ குஃபிருன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் வரையும் அவர்களை நாம் வேதனை செய்ய மாட்டோம் எஸ்ரிகுஃபார் முஹம்மது ரசூலுல்லாஹ் எம்மை விட்டு சென்று விட்டார்கள் ஆனால் இஸ்ரிகுபார் பாவ மன்னிப்பு மறுமை வரை எம்மோடு இருக்கும் அல்லாஹ் ஹரியதுத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் இஸ்ஸுஃஃபாயை பாவும்ன்னி மன்னிப்பை அதிகமாக தேடுகிறார்களோ அகளோ ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம் மின் ஃபரஜஹ ஊர் துக்கத்தில் இருந்தும் வெளிய ஏறக்கூடிய வலியை வ மின் கு மின் குல்லி ழய்கின் நெருக்கடியில் இருந்தும் வெளிய ஏறக்கூடிய அவர் எண்ணாத புரத்தில் இருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவார் எதை அதிகமாக செய்தால் எதை அதிகமாக செய்தால் इससे गफार பாவ மன்னிப்பை கண்ணியத்து உங்களுக்கு தெரியுமா அஸ் நுபுப் பாவங்கள் உங்களுக்கு தெரியுமா எது இப்லீஸை அல்லாஹுடைய உடைய ரஹமத்திலிருந்து விலக்கியது எது இப்லீஸ்க்கு Allah உடைய லானத்தை வாங்கி தந்தது எது ஃபிரௌனையும் அவர்களுடைய சமூகத்தையும் கடலில் மூழ்கடித்தது எது சமூது கூட்டத்தையும் நபி கூட்டத்தையும் அழித்தது எது காரூனை இந்த பூமியில் சொருக வைத்தது அழிக்க வைத்தது இந்த பூமியில் ஏற்படுகின்ற கஷ்டம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற துன்பம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற வேதனை இவற்றிற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா கேள்வி பலவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் பாவங்கள் இந்த பூமியில் எந்த ஒரு சோதனையும் விழுவதில்லை இந்த பூமி பாவத்தால் நிரம்புவதாலே தவிர அல்லாஹ் ரபுல் கூறுகிறான் நாற்பத்தி ஓராவது வசதம் கடலிலும் நிலத்திலும் குழப்பங்கள் பரவுகிறது ஏன் மனிதர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தால் எந்த ஒரு சோதனைகளும் உங்களை சூழ்வதில்லை உங்களுடைய கரங்கள் சம்பாதிக்கும் பாவங்களாலே தவிர சூரத்து அண்ண நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனம் அவர்களுடைய அநியாயத்தின் காரணத்தாலே அல்லாஹ் இந்த வேதனையை கூலியாக கொடுத்தான் சுரதுல ஆல இம்ரான் பதினோராவது வசரம் தஹதஹுமுல்லாஹுபினு விகின் அவர்களுடைய பாவ